நாம் ராணுவ கட்டுப்பாடு இயக்கத்தை சார்ந்தவர்கள். ஆகவே சிறப்பான நல்ல ஒத்துழைப்பு.
அது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாதா?
ரெடி. நீங்களே அப்படியே
இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவருக்கும், மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என வாழ்ந்து வரலாறான என் தாய் என் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும், மாபெரும் தலைவர்களுக்கு பிறகு கழகத்தையும் தமிழக மக்களையும் காக்க இரவு பகல் பார்க்காமல் அயராமல் பாடுபடும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்கள். திருட்டு திமுகவோட அராஜகங்களை எதிர்க்க இன்னைக்கு மக்களுக்காக தைரியமா நேர்மையா தேர்தலை சந்திக்கிற அதிமுகக்கு பக்கபலமா இருக்க தோளோடு தோள் கொடுத்து களத்தில் இறங்கிருக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தேமுதிக தொண்டர்களுக்கும், எஸ்டிபிஐ தோழர்களுக்கும், ஃபார்வர்ட் பிளாக் தொண்டர்களுக்கும், AIMIM தொண்டர்களுக்கும், புதிய தமிழகம் தொண்டர்களுக்கும், புரட்சி பாரதம் தமிழ் தொண்டர்களுக்கும், அத்தனை கூட்டணி அமைப்புகளுக்கும் என் நன்றிகளையும் என் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். வேலூர் மாவட்டம் இந்தியா சுதந்திரத்துக்காக முதல் போராட்டத்தை ஆரம்பிச்ச ஊர் வேலூர். இன்னைக்கு ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்காக நம்ம மறுபடியும் போராட்டத்துல இறங்க வேண்டியதா இருக்கு. பிரிட்டிஷ்காரங்களுக்கும் பிஜேபிக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. பிரிட்டிஷ் நம்மள பிரிச்சு ஆண்டாங்க, அதே மாதிரி பிஜேபியும் நம்மள பிரிச்சு ஆளணும்னு முயற்சி பண்றாங்க.
பிஜேபி விஷம்னா திமுக கெட்டுப்போன விஷம், இன்னும் ரொம்ப டேஞ்சரானது. பிஜேபி ஹிந்து முஸ்லிம்னு பிரிப்பாங்க, திமுக தகுதியானவங்க தகுதி இல்லாதவங்கன்னு பிரிப்பாங்க. ரெண்டு பேருமே இந்த நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் தேவையில்லாத ஆளுங்க. திமுக தகுதி இருக்கு தகுதி இல்லைன்னு பேசுறது நியாயமா? திமுகவை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் தகுதி இருக்குன்னு நினைப்பாங்க தெரியுமா? ஸ்டாலினுக்கு கூஜா தூக்குறவங்களுக்கும் உதயநிதிக்கு பல்லாக்கு தூக்குறவங்களுக்கும் தான் தகுதி இருக்குன்னுவாங்க. மத்தபடி திமுக அமைச்சருங்களோ எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ கவுன்சிலர்களோ கவுன்சிலர் புருஷங்களோ மக்களை அசிங்கப்படுத்தினா கூட எதிர்த்து கேள்வி கேட்காம இருக்கணும். எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி எல்லாம் எப்ப நிறைவேற்றுவீங்கன்னு கேள்வி கேட்காம இருக்கணும். வாயை மூடிக்கிட்டு அடிமையா வாழ்ந்தா திமுக உறுப்பினர் அட்டை கொடுத்துட்டு அப்புறம் தகுதி இருக்கிறவங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி மக்களை ஏமாத்துற, மக்களை மதிக்காத திருட்டு திமுக உங்களுக்கு தேவையா? போவோம். ஆனா நம்ம டாக்டர் எஸ் பசுபதி உங்க பிரச்சனைகளை தீர்ப்புறதுக்கு உங்களை தேடி வந்து உங்களுக்காக வேலை பார்ப்பாங்க. வேலூர் மாவட்டம் மிகப்பெரிய பெருமையை வச்சிருக்கிற மாவட்டம். இந்த வேலூரோட பெருமையே சிஎம்சி ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சது ஐடா சோபியான்ற ஒரு பெண்மணி. அப்படி பெண்ணால பெருமை வாங்கின இந்த வேலூர் மாவட்டத்துல பெண்களை கிண்டல் பண்ற, அசிங்கப்படுத்துற திமுக வேட்பாளர் கதிரானந்த் வேணுமா? திமுக பிரச்சாரத்துக்கு வந்த திமுக கட்சி பெண்களையே பார்த்து நாங்க 1000 ரூபாய் கொடுத்தாலும் கொடுத்தோம், எவ்வளவு மேக்கப், எவ்வளவு லிப்ஸ்டிக், எவ்வளவு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டிருக்கீங்கன்னு பெண்களை கிண்டல் பண்ணி பேசுறாரு. தம்பி கதிரானந்த், உங்க அப்பா வேணும்னா மேக்கப் போட, லிப்ஸ்டிக் போட, பென்சில்ல மீச வரைகிறதுக்கு ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் கூட செலவு பண்ணி வாழுவாரு. ஏன்னா ஐடி ரைடு வர்ற அளவுக்கு கொள்ளை அடிச்சு சம்பாதிச்சுக்கிட்டு அவ்வளவு சொத்து சேர்த்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஏழை பெண்களுக்கு திருட்டு திமுக ஆட்சியில எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு செலவு, எவ்வளவு தேவை. தாலிக்கு தங்கம் கிடையாது, கேஸ் மானியம் கிடையாது, அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது, உரிமை தொகை கிடையாது, பெண்களுக்கு மானியம் கிடையாது. இப்படி மக்கள் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. ஒரு ஏழை வீட்டுல அடுப்பு எரியணும்னா எவ்வளவு செலவு பண்ணோன்னு செலவாகும்னு கதிரானந்துக்கோ இல்ல துரைமுருகனுக்கோ தெரியுமா? மணல்ல கொள்ளை அடிக்கிறது எவ்வளவு கமிஷன் வரும்னு கேட்டா கரெக்டா சொல்லுவாங்க. கஞ்சா வித்தா எவ்வளவு கமிஷன் வரும்னு கேட்டா கரெக்டா சொல்லுவாங்க. கட்ட பஞ்சாயத்துல எவ்வளவு கமிஷன் அடிக்கணும்னு கரெக்டா சொல்லுவாங்க. அது மக்கள் வாழ்றதுக்கு என்ன தேவைன்னு கேளுங்க, அவங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு இஸ்லாமிய காவலர்கள்னு விளம்பரம் கொடுத்து டிராமா பண்ற திமுக காரங்க இந்த வேலூர் மாவட்டத்துல என்ன பண்றாங்க? வேலூருக்கு பிரதமர் மோடி வராராமா 10ஆம் தேதி. அதுக்கு என்ன செஞ்சிருக்காங்க திமுக காரங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? 50 வருஷமா வேலூர் கோட்டைக்கு முன்னாடி கூட்டு தொழுகை நடத்தி கொண்டாடுறது இஸ்லாமிய மக்களோட பழக்கம். அதுக்கு 10ஆம் தேதி 11ஆம் தேதி பர்மிஷன் வாங்கி அத்தனை துறையிலையும் நோ அப்செக்ஷன் சர்டிபிகேட் வாங்கி இஸ்லாமிய மக்கள் வச்சிருக்காங்க. இன்னைக்கு பிஜேபி கூட கள்ள கூட்டணி வச்சிருக்கிற திமுக அரசாங்கம் மோடி பிரச்சாரத்துக்காக மோடி மேடைக்கு அதே கோட்டைக்கு முன்னாடி 10ஆம் தேதி பர்மிஷன் கொடுத்து பிரம்மாண்ட மேடை அமைச்சு அங்க காவி கொடி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இஸ்லாமிய மக்கள் போய் கேட்டா 10ஆம் தேதி மீட்டிங் நடக்கட்டும், நீங்க 11ஆம் தேதி ரம்ஜான் கொண்டாடுங்க, தொழுகை நடத்துங்கன்னு சொல்றாங்க. ரம்ஜான் 10ஆம் தேதி நடக்குமா 11ஆம் தேதி நடக்குமான்றது இன்னைக்கு நம்ம சொல்ல முடியுமா? கேலண்டர் படி ரம்ஜான் நடக்குமா? சவுதியில மக்கால தலைமை இமாம் வந்து பிறைய பார்த்து அறிவிப்பார் ரம்ஜான் என்னைக்குன்னு. அந்தந்த நாட்டுல இருக்கிற தலைமை இமாம் அறிவிப்பாங்க பிறைய பார்த்து என்னைக்கு ரம்ஜான் நடக்கும்னு. ரம்ஜான் இன்னைக்குதான் கொண்டாடணும்னு இந்த திருட்டு திமுக முடிவு பண்ணி மக்களை கட்டாயப்படுத்த முடியுமா? இந்த திருட்டு திமுகவோட உண்மையான வேஷத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்.